விமான நிலைய விரிவாக்க பணிகள் வந்து தொய்வாகவே இருக்கு.
ஆஹ் வருத்தமான விஷயம் என்னன்னா, தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து குரல் கொடுத்து குரலுக்கு தண்ணி குடிக்கிற நேரம் வந்துருச்சு. மதுரை விமான நிலையம் என்பது தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. தமிழக அரசிடம் பலமுறை கூறிவிட்டோம். மாவட்ட ஆட்சியர் திரு திருமதி சங்கீதா அவர்கள் இருக்கும் பொழுது நிலம் கையகப்படுத்துவதற்காக அதற்கு அடுத்து ஒன்றும் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தமிழக அரசு இதில் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். மதுரை விமான நிலையத்தினுடைய நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விரைவாக முடித்து வைக்க வேண்டும். நீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த வழக்கு பிரச்சனையும் மிக விரைவாக முடித்து வைத்தால்தான் மதுரை விமான நிலையம் வளர்ச்சியை நோக்கி முன்னேறும். இல்லாட்டா வெறும் மத்திய அரசு பழி சொல்லவும் மாநில அரசு பழி பழி சொல்லவுமாவே மதுரை விமான நிலையத்தினுடைய காலம் போயிடும். தயவு செய்து இதுல மிக விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முடித்து வைக்க வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசு எதையாவது நொண்டி சாக்க சொல்லி மதுரைக்கு வர வேண்டிய உரிமைகளை தடுக்கிறது. மதுரைக்கு வந்து கொண்டிருந்த சிங்கப்பூர் விமான விமானம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி விமானத்தை நிறுத்துற வேலையை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சிகளுக்குள்ள மதுரை விமான நிலையத்துக்கு வளர்ச்சி வரணும்னா தமிழக அரசு இந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விரைவில் தீர்க்க வேண்டும்.